ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி எழுதி போடுற வீடியோ நம்ம போடுறோம். ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நடந்து முடிந்த ஒரு இருபது நாளுமே என்ன கணக்கில் வந்திருக்கு, எந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்காங்க, நாளைக்கு ஒரு சி போர்டில் ஒரு நல்ல கணிப்பு கிடைக்குமா, ஒரு சி போர்டை ஒரு நல்ல கணிப்பு நம்ம எடுத்து கொடுப்போமா, இல்லை டபுள்ஸ் வந்து என்ன தான் பண்ணுது, இந்த டபுள்ஸு எத்தனை டபுள்ஸ் வந்து பெண்டிங் டபுள்ஸ் வந்திருக்கு, எத்தனை டபுள்ஸ் வந்து பவர் டபுள்ஸில் வந்திருக்கு, அந்த மாதிரி சில டீட்டெயில்ஸ்லாம் இதில் பார்ப்போம். ஓகேங்களா? தொடர்ச்சியாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஏதாவது ஒரு விஷயம் இந்த சேட் மூலமாக இவ்வளோ தொலைவு எழுதி வச்சுருக்கோம், சேட்டு மூலமாக நீங்கள் தெரிஞ்சிக்கணும் அப்படின்னு ஆவலாக இருந்தீங்கன்னா ஸோ ஸ்கிப் பண்ண வேண்டாம். நான் வந்து டில் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்த ஒன்றாந்தேதியிலேருந்து இன்றைக்கி டேட்டு, அதாவது இர பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அனலைஸ்டு பண்ணி எந்தெந்த ட்ரா மட்டும் டபுள்ஸ் வரல அப்படின்றது சின்னதாக பாக்ஸ் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதை நீங்கள் பாருங்கள். இந்த பர்டிகுலரில் வந்து one two three four five six seven நடந்து முடிந்த பத்தொம்போது குழுக்களில் ஏழே ஏழு குழுக்கள் மட்டும்தான் டபுள்ஸ் இல்லாமல் ஆட்டம் வந்து நடந்து வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம இருக்கிற இருபது நாள் பத்தொம்போது நாள் விட்டுடுவோம். இந்த இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளார என்ன கணிப்பு எந்த மாதிரி கொண்டு வராங்க அப்படின்றது ஒரு மூணு நாலு ஸ்டெப்பில் நம்ம பார்த்துருவோம். நாளைக்கு ஒரு சி போர்டு வந்து நல்ல ட்ரிக்ஸ், அதாவது ஏபி ஏபி டபுள்ஸ் வந்தால் ஏபி டபுள்ஸ் வந்தால் அடுத்த நாள் என்னென்னலாம் வந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு ஒரு ரூட் பார்ப்போம். ஸோ சி போர்டு சி போர்டை வந்து நம்ம வந்து நாளைக்கு டார்கெட் பண்ணுவோம். ஓகேங்களா? சி போர்டு கணக்கில் நாளைக்கு நம்ம டார்கெட் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு ஏபி, ஓகேங்களா? இப்போ ஏபி எத்தனாந்தேதி? மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏபி பாருங்கள். டபுள் எயிட் டூ டபுள் எயிட் டூன்னு வந்தால் சி போர்டு நம்மளுக்கு என்ன கிளிக் ஆகுதுன்னு பாருங்கள். மூணு, ஓகேங்களா? சி போர்டு மூணு நம்மளுக்கு. அடுத்த ஏபி இருபத்தி ரெண்டு, ஓகேங்களா? ஏபி இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டுக்கு அடுத்த நாள் ஜீரோ. ஃபஸ்ட்டு இந்த நோட் பண்ணுங்கள். அடுத்தது ஏபி வந்து ஐம்பத்தஞ்சு, ஓகேங்களா? ஏபி டபுள்ஸ் தான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்த நாள் நம்பர் மூணு, ஓகேங்களா? அடுத்த ஏபி ஒரு நாள் விட்டு எழுபத்தி ஏழு, எழுபத்தி ஏழு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீ ஒன்று, ஓகேங்களா? ஒன்று. அடுத்த ஏபி நாற்பத்தி ரெண்டு, சரி நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு ஏபிக்கு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சு, ஓகேங்களா? இப்போது இன்றைக்கி வந்தது இல்லையா அந்த ட்ரிபிள் டூ சிக்ஸில், அதில் வந்து ஏபின்னு வந்திருக்கு. இதில் இத்தனை ஏபி இங்கே அடிச்சிருக்காங்க. அதாவது எண்பத்தெட்டு ஏபி, எண்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி அஞ்சு, எழுபத்தி ஏழு, நாற்பத்தி நாலு. நான் இங்கே எழுதுகிறேன் பாருங்கள். எண்பத்தி எட்டு, இருபத்தி ரெண்டு, ஐம்பத்தி அஞ்சு, எழுபத்தி ஏழு, அகெயின் வந்து இங்கே இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஏபி கான்செப்டில் ஏபி வந்து முடிந்த ஏபி. ஸோ இதுக்கும் ஏபிக்கும் நம்மளோட சி போர்டு ட்ரிக்ஸுக்கும் என்ன ஒரு லிங்க்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிளியராகவே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நல்லா வாட்ச் பண்ணுங்கள். எந்த ஏபி அடித்த அடுத்த நாள் சி போர்டு ரிப்பிட்டேஷன் கிடையாது. ஓகேங்களா? அந்த விஷயத்த நீங்கள் நோட் பண்ணணும். ஒரே ஒரு இடத்துல இங்கே பார்த்தீங்கன்னா மூணு, ஸோ அதோட எண்பத்தி எட்டு ஐம்பத்தி அஞ்சு எண்பத்தி எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு மட்டும்தான் மூணு வந்து ரிப்பிட்டேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு கொடுத்தா இடையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜீரோ அப்படின்றது ஒரு எண் இருக்குது. இங்கே இடையில இந்த ரெண்டு மூணுக்கு நடுவில் ஒரு ஜீரோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணுக்கும் அஞ்சு, இந்த இது இந்த பேட்டர்ன், இந்த மூணு இந்த அஞ்சு அடித்து மூணு கொடுத்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஒரு ஒன்று. இப்போது இந்த இந்த மூணுக்கும் அஞ்சுக்கும் ஒன்றுன்னு இருக்குது. ஓகேங்களா? மூணுக்கும் அஞ்சுக்கும் இடையில ஒன்றுன்னு இருக்குது. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடையில ஜீரோ, இந்த இடையில ஒன்று. ஓகேங்களா? அடுத்தது இந்த அஞ்சு. ஓகேங்களா? இந்த அஞ்சு இந்த நாற்பத்தி நாலுக்கும் இந்த அஞ்சு கணக்கு வந்து இந்த அஞ்சுக்கும் மூணுக்கும் இந்த ரெண்டு ஏபிக்கும் நடுவில் ஒன்று. இப்போது இங்கே இருக்க ஏபி இங்கே வந்து அஞ்சு வந்துடுச்சு. ஸோ இந்த இடத்துல ஏபியில் நம்மளுக்கு கண்டிப்பாக நாளைக்கு சி போர்டு டார்கெட்டு எட்டு, அகெயின் ரிப்பிட்டேஷன் எட்டு, சி போர்டுக்கு டார்கெட் வந்து எட்டுன்னு வருது. ஓகேங்களா? சி போர்டு டார்கெட் எட்டு. ஏன் சொல்கிறேன்னா இப்போது இந்த மூணு அடிக்கும்போது மூணுக்கும் மூணுக்கும் அடிக்கும்போது ஜீரோ அடித்தாங்களா, இந்த மூணுக்கும் அஞ்சு, ஏன்னா இந்த மூணுக்கும் இந்த மூணுக்கும் இடையில இருக்கக்கூடியது ஏபி வந்து அஞ்சு அஞ்சு. ஓகேங்களா? அஞ்சு அஞ்சு தூக்கி இங்கே வந்து ஒரு அஞ்சு வந்துச்சு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஏபியில் இருக்கக்கூடிய டபுள் எட்டு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஏபி இருபத்தி ரெண்டுக்கு ஒரு எட்டு அப்படின்ட்டு வரணும். ஸோ நாளைக்கு இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ என்னோட சி போர்டு சி போர்டு நாளைக்கு எட்டு. ஸோ இங்கே எட்டுன்னு ட்ரை பண்ணுறத வந்து நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஆறு சதவீதம் எட்டு நாளைக்கு சி போர்டுக்கு வரலாம் அப்படின்ற கணக்கு எடுத்து கொடுக்குறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஒரு பத்து நம்பர் எழுதுகிறோம். ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இப்போ இங்கே வந்த நம்பரை மட்டும் அடிங்களேன். மூணு வந்துடுச்சு, அடுத்தது ஜீரோ வந்துடுச்சு, அடுத்தது ஒன்று, அடுத்தது அஞ்சு. ஓகேங்களா? அஞ்சு. இப்போது வந்திருக்க நம்பர் வந்து ஜீரோ வந்துடுச்சு, ஒன்று வந்துடுச்சு, ஜீரோ ஒன்று வந்துருச்சு, மூணு வந்துருச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு வந்துருச்சு. ஸோ வராத நம்பர் வந்து two four six seven nine. இதில் வந்து நைன் வந்து பேட்டர்னில் நைன் பேட்டர்ன் கிடையவே இல்லை. இந்த சைடில் போய் ஃபுல்லாக பாருங்கள், நைன் இல்லை. So nine number pending number நம்ம விரட்டக்கூடாது. நைன் வந்து லாங் பெண்டிங், லாங் பெண்டிங் அதை நம்ம விரட்டக்கூடாது. லாங் பெண்டிங் நைனு விரட்டக்கூடாது. ஸோ அடுத்தது செவன். எத்தனை முறை செவன்? ஒன் டூ ரெண்டு முறை செவன் வந்து ரிப்பிட்டேஷன் ஆயிடுச்சு. அடுத்தது நாலு. ஓகேங்களா? நாலு பார்த்திங்கன்னா ரெண்டு முறை அப்படியே க்ளோஸ் ஆயிடுச்சு. நாலு ரெண்டு முறை க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ நாலுலாம் வந்து நம்மளுக்கு நாளைக்கு டார்கெட்டுக்கு நாலு கிடையாது. கட் நம்பராக அப்படியே எடுத்துக்கலாம். ஏழு நாலு வந்து சி போர்டுக்கு நாளைக்கு கிடையாது. ஸோ அடுத்தது ஆறு. ஆறை பாருங்கள். ஆறு ஒன்று ரெண்டு மூணு மூணு முறை ஆறு ரிப்பீட்டேஷன் ஆனதால் சி போர்டுக்கு இங்கே ஏன்னா ரிப்பீட்டேஷன் ஆனது இங்கே வரல, ஃப்ரெஷ் நம்பர்கள் தான் வந்துட்டுருக்கு. ஸோ அப்போது இரண்டு ஒன்று double eight two double four two. So ரெண்டு வாட்டி இரண்டு வந்துருச்சு. அப்போது பேலன்ஸ் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா எட்டு. ஸோ அதனால தான் சி அப்படின்றது சிக்கு வந்து நம்ம எட்டு அப்படின்னு சொல்லி நிறுத்தியிருக்கோம். ஸோ டபுள்ஸு அந்த கணக்கில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு டபுள்ஸ் கணக்கில் பார்த்தோம்னா double zero double one double two double three double four double five double six double seven double eight double nine. இப்போ இது வரைக்கும் வந்திருக்க டபுள்ஸை நம்ம ஃபஸ்ட்டு அடிப்போம். ஓகேங்களா? டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ வந்துருச்சு. டபுள் ஒன் அடுத்ததே வந்து ஏசி. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிசி ஏசி ஏபி இது வந்து ரீசனாக அடிச்சிருக்காங்க. பிசி ஏசி ஏபி. ஓகேங்களா? ரீசனாக வந்து நம்மளுக்கு இங்கே ரீசனாக அடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்தது பவர் டபுள்ஸ். ஃபஸ்ட்டு இதை பார்த்துருவோம். டபுள் ஒன்று ஹிட் ஆயிருச்சு. டபுள் டூ இதோ இன்றைக்கும் அடிச்சிட்டாங்க. அதுக்கு முந்தின வாட்டியும் அதே ஒரே number same number double two போயிடுச்சு. அப்புறம் டபுள் த்ரீ இன்னும் வரல. டபுள் ஃபோர் வந்து அடிச்சிட்டாங்க. So double four double four டூக்கு டபுள் ஃபோர். டபுள் ஃபைவ் பார்த்தீங்கன்னா டபுள் ஃபைவ் வந்து ரெண்டு வாட்டி வந்துச்சு. டபுள் ஃபைவ் ஒன்று, அப்புறம் டூ டபுள் ஃபைவ் ரெண்டு. ஸோ டபுள் ஃபைவ் இங்கே நம்ம கவுண்ட் போட்டுக்கலாம். ஜீரோ வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ இரண்டு முறை. ஸோ ரெண்டு ரெண்டு முறை. ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு முறை தான் வந்திருக்கு. ஒன்று டபுள்ஸில் இது வரவே இல்லை. ஸோ நாலு வந்து ஒரு முறை, அஞ்சு ரெண்டு முறை, ஆறு. இந்த ஆறு வந்து இம்பார்ட்டண்ட். ஆறு வந்து மெயினாக வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஒன்று வந்து ஆறு. ஸோ ஏழு பார்த்திங்கன்னா ஏழு ஒன்று ரெண்டு. ஓகேங்களா? ஏழுமே கூட அடிச்சிடலாம், ரெண்டு முறை வந்துருச்சு. அடுத்தது எட்டு ஒரு முறை வந்திருக்கு. ஸோ எட்டும் அடிச்சிடலாம். ஸோ அந்த எட்டு வந்து வந்துருச்சு. ஸோ பெண்டிங்கில் இருக்கக்கூடியது ஒன்பது. ஓகேங்களா? இங்கே வந்து ஒன்பது ஒன்பது. ஸோ நம்ம ஃபாலோ ஃபாலோயிங் டபுள்ஸ் ஓகேங்களா? ஃபாலோயிங் டபுள்ஸ் ஃபாலோ இரட்டை எண்கள், இரட்டை எண் ஓகேங்களா? நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய இரட்டை எண்கள் ஆறு ஆறு ஒன்பது ஒன்பது மூணு. இது மூணுமே வந்து ஒரு ஒத்துமை இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மடங்கு, மூணு மடங்கு ஆறு ஆறு ஒன்பது, அதாவது மூணு ஆறு ஒன்பது இந்த ரேஞ்சில் வந்து இது வருது. ஸோ இப்போ வந்து ஒரு த்ரீ டிஜிட்டு நீங்கள் உதாரணத்துக்கு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா three nine six three nine six box. So இங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த three six three nine six comparison பேரில் வந்திருக்கான்னு பாருங்கள். வரவே வராது, வரல. இங்கே சிக்ஸ் த்ரீ வந்திருக்கு. ஸோ சிக்ஸ் நைன் வந்து நம்மளுக்கு கொடுக்கணும். அப்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதில் அடிஷ்னலாக நைன் சிக்ஸ் சிக்ஸ் நைன் இதை வந்து நீங்கள் தாராளமாக விரட்டலாம். ஸோ நாளைக்கு கணக்கில் டே ஒன்லேருந்து இப்போ நம்ம சி போர்டுக்குன்னு சொல்லிட்டோம், சி எயிட்டு அப்படின்றது நம்ம கணக்கில் சொல்லியாச்சு. ஸோ இது ஒரு ட்ரிக்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. சி எயிட்டு வந்து இருபது இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சி போர்டு வந்து நைன்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் சொன்னேன். ஸோ இதுதான் வந்து நம்ம நைன் சிக்ஸ் எயிட் இதை வந்து பாக்ஸாக நாளைக்கு டேட்டில் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வந்து கண்டினியூஸ் டபுள்ஸ் வந்து க கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டபுள்ஸ், அடுத்தது ஒரு சிங்கிள், அப்புறம் டபுள்ஸு சிங்கிள் சிங்கிள், அப்புறம் டபுள்ஸ் டபுள்ஸு ஓகேங்களா? அடுத்தது மூணு இடத்துல பேட்டர்னில் வந்து டபுள்ஸ் வந்திருக்கு ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் இங்கே மூணு இடத்துல டபுள்ஸு, அடுத்தது டபுள்ஸு, அப்புறம் single doubles single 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 doubles doubles ஓகேங்களா? இந்த ரெண்டு பேட்டர்ன் டபுள்ஸு. ஸோ இங்கே சிங்கிள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரேராக தான் வந்து டபுள்ஸ் டபுள்ஸ் வந்திருக்கு. அந்த டபுள்ஸ் டபுள்ஸ் வந்த இடத்துல அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று இங்கேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க, இந்த டபுள்ஸ் டபுள்ஸில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஏபி டபுள்ஸ்க்கு பிசி டபுள்ஸ் வருது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏபி டபுள்ஸுக்கு முதல் முதல் ஏபி டபுள்ஸ் வந்தது, அடுத்த நாள் வந்து வரல. ஸோ இங்கே ஒரு A B doubles, A C doubles, A C doubles, அடுத்தது இங்கே ஒரு ஏபி. ஸோ அதுக்கப்புறம் டபுள்ஸ் வரல. ஸோ அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா A B doubles, so B C doubles. So அடுத்தது ஏபி டபுள்ஸு வந்திருக்கு. ஸோ ஏபி டபுள்ஸுக்கு நெக்ஸ்ட் டே நம்மளுக்கு ஒரு வேளை ஏபிகே டபுள்ஸ் ரிப்பீட்டு, ஏன்னா பிசி டபுள்ஸ் முடிஞ்சிச்சு, ஏசி டபுள்ஸ் முடிஞ்சிச்சு. ஸோ ஏபி டபுள்ஸுக்கு ப்ளஸ் அகைன் ஏபி டபுள்ஸே வந்ததுன்னா நாளைக்கு இங்கே பாருங்கள், ஏபி டபுள்ஸில் இருக்கக்கூடியது நம்மளுக்கு இதை வந்தது. வராதது ஏபி டபுள்ஸில் double six double nine double three. இதை வந்து ஏபி டபுள்ஸுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா ஸோ சி போர்டு எட்டை ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ அறுநூற்றி அறுபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, முந்நூற்றி முப்பத்தி எட்டு. ஓகேங்களா? சிம்பிளாக ஒரு லாஜிக் கணக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த இது வந்து ட்ரிக்ஸுக்கு மட்டும்தான். அது சி போர்டு ட்ரிக்ஸு வந்து நாளைக்கு C board C board eight கணக்குக்கு நான் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இதுலேயும் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு மூணு நம்பர் சொல்லியிருக்கேன். ஆறு ஆறு எட்டு, ஒம்பது ஒம்பது எட்டு, மூணு மூணு எட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷாட்டில் ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்கேன். சிங்கிள் ஷாட்டில் ஒன்பது ஆறு எட்டு. ஸோ ஒன்பது ஆறு எட்டு உங்களுக்கு இங்கே பொருந்தும், ஒன்பது எட்டு பொருந்தும் இங்கே. ஸோ அதனால் நைன் எயிட் சிக்ஸ் எயிட்ன்றதை நாளைக்கு மெயினில் வச்சுக்கோங்க. சிக்ஸ் எயிட் நைன் எயிட் இதை வந்து மெயினில் வச்சுக்கிறீங்க. எது வந்தாலும் டபுள்ஸை சேர்த்துங்க. ஆறு ஆறு எட்டு ஒன்பது ஒன்பது எட்டு, ஆறு ஆறு எட்டு ஒன்பது ஒன்பது எட்டு அந்த கணக்கில் நாளைக்கு ப்ளே பண்ணிக்கலாம். ட்ரிக்ஸு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.